எனது அன்பிற்கினிய தக்காளி வியாபார பெருமக்களுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் காலை வணக்கம். இன்றைய தக்காளி விலை நிலவரங்களை பார்ப்போம். இன்று
அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். இன்று 7/7/2025 திங்கட்கிழமை அதிகாலை மார்க்கெட் விலை நிலவரங்களை பார்ப்போம். நாசிக் 20 கிலோ பாக்ஸ் 150 முதல் 250 வரை தேர்ட் கிளாஸ், 250 முதல் 350 ரூபாய் வரை செகண்ட் கிளாஸ், 350ற்கு மேல் 450 வரை first class, top and top 500 ரூபாய் விற்றுள்ளது. Nashik first class 500. Kaligiri market 15 kilo box எடுத்துக்கொண்டால் பொடி 50 முதல் 100 வரை, 150 வரை, கொஞ்சம் மீடியம் தக்காளி 150 முதல் 200 வரை, நல்ல தக்காளி 250 வரை, 250, 260, 350 வரை டாப் சென்றுள்ளது. டாப் அண்ட் டாப் 400 ரூபாய் சென்றுள்ளது. Kaligiri top and top 400 rupees. Anantapur பொடி 100 முதல் 200, மீடியம் தக்காளி 200 முதல் 300, டாப் அண்ட் டாப் பெஸ்ட்டு தக்காளி 300 முதல் 380 வரை, டாப் 400, 420 வரை சென்றுள்ளது. கலக்கடா 15 கிலோ பாக்ஸ் பொடி 100 முதல் 200, தெளிவு நார்மல் தக்காளி 210 முதல் 300 வரை, டாப் அண்ட் டாப் பெஸ்ட் தெளிவு 310 முதல் 400 வரை, டாப் அண்ட் டாப் 450 வரை சென்றுள்ளது. அதேபோல் ஒசூர் மார்க்கெட்
22 கிலோ எடை கொண்ட
200 முதல் 300, நார்மல் தக்காளி 300 முதல் 400, பெஸ்ட் குவாலிட்டி 400 முதல் 500, டாப் அண்ட் டாப் 550 வரை. அதேபோல் பாலக்கோடு பொடி
15 கிலோ எடை கொண்ட
200, தெளிவு தக்காளி 250 முதல் 300 வரை, டாப் அண்ட் டாப் 300, 320 வரை விற்றுள்ளது. இது அதிகாலை மார்க்கெட். மீண்டும் பல மார்க்கெட் விஷயங்களுடன் மிக விரைவில் வீடியோ பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.